மாஸ்டர் பிளான் போடும் prasanthkishor ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கப் போகும் அதிரடி அரசியல் திருப்பம். இந்தியா அதற்கு முன் எத்தனையோ தேர்தல்களை சந்தித்திருக்கிறது. ஆனால் ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலை உருவாக்கி பிரச்சார உத்தியில் மக்களை கவர்வதில் கருத்துக்களை எடுத்து கூறி ஆட்சியை பிடிப்பதில் பெரும் பங்கு ஆற்றியிருக்கிறார் prasanthkishor. யார் இந்த prasanthkishor? பீகார் மாநிலம் கோனார் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த prasanthkishor பாண்டே ஐக்கிய நாடுகளின் சபை பொது சுகாதாரத்துறையில் எட்டு ஆண்டுகள் பணியாற்றினார். அரசியல் உலகில் இன்று பி கே என்று சொன்னால் அடிமட்ட தொண்டர்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு இந்தியா முழுக்க பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆட்சியை பிடிக்க பின்புலமாக இருந்து செயல்படுத்தி வெற்றியை தேடி தந்திருக்கிறார். குஜராத்தில் முதன் முதலாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் தனது அரசியல் பிரச்சார உத்தியை பாரதிய ஜனதா கட்சிக்காக பணியாற்றிய பி கே அந்த தேர்தலில் நரேந்திர மோடிக்கு மாபெரும் வெற்றியை தேடி தந்து அரசியல் உலகில் யார் இவர் என்று கவனிக்க வைத்தார். தொடர்ந்து மற்ற கட்சிகளும் பி கேவை அழைக்க J D U, I N C, Aam Aadmi, Y S R C P, DMK மற்றும் டிஎம்சி ஆகிய கட்சிகளின் தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்றினார். இவரது பலமே சோசியல் மீடியாக்கள் மூலம் மக்களை கவர்வதுதான். கடந்த கால ஆட்சியின் குறைகள், செயல்படுத்தப் போகும் மக்கள் நலத்திட்டங்கள் போன்றவற்றை கவர்ச்சிகரமாக வெளியிட்டு டிஜிட்டல் டிஜிட்டல் பிரச்சாரத்தின் நாயகனாக விளங்குகிறார். பி கேவின் அரசியல் வியூகம் ஒரே ஒரு முறை மட்டும் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சிக்காக பணியாற்றிய போது தோல்வியை தழுவியிருக்கிறது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் வெற்றி பெற வைத்துவிட்டு இனி இந்த அரசியல் வியூகராக பணியாற்றுவதிலிருந்து விலகி மற்ற பணிகளில் கவனம் செலுத்தப் போவதாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் ஜன் ஜூராஸ் என்ற அமைப்பை தொடங்கி அதன் மூலம் மக்களை சந்திப்பது, நலத்திட்டங்கள் செய்வது போன்ற மக்கள் நலப்பணிகளை செய்து வந்த பி கே அடுத்து பீகாரில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகிவிட்டார். பீகாரில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறப் போகும் சட்டமன்ற தேர்தலுக்கான தனது ஜன் ஜூராஸ் இயக்கத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்ய திட்டமிட்டுள்ளார். தற்போது இதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார் prasanthkishor அவர்கள்.